இன்றைக்கி காய்கறி முட்டையெல்லாம் வச்சு Bread Sandwich எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் கேரட் இப்படி பெரிய பெரிய பீசஸாக வெட்டி எடுத்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக வேணுன்னா சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் கொடமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், அப்புறம் கொஞ்சம் முட்டைக்கோசு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டு இதில் போட்டு கொஞ்சம் வதக்கணும். பிரெட் சாண்ட்விச்சுக்கெல்லாம் பாதி அளவு வதங்கினாலே போதும், நல்லா வேகணும்னு வேண்டாம். கேரட் கொஞ்சம் வதங்கினதும் அதில் இந்த கொடமிளகாயை போட்டு வதக்கணும். கொடமிளகாயும் கேரட்டும் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பிடிச்சி வேக தொடங்கும்போது முட்டைகோசையும் தட்டி கிண்ட எல்லாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் இது கூட சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி அதில் உள்ள அந்த ஈரப்பதம் எல்லா காய் கூடயும் கொஞ்சம் சேர்கிற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடணும். காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி போட்டுக்கிடணும். உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கிடலாம். காயெல்லாம் கொஞ்சம் முக்கால் அளவுக்கு வெந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு முட்டையை ஆஃப் ஆயில் மாதிரி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மாற்றி போட்டு வேணும்லவே மாற்றி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ கல்லில் நெய் இல்லது வெண்ணெய் போட்டு 2 ப்ரெட்டை அதில் போட்டு நல்லா சூடாக்கி எடுக்கணும். ப்ரெட்டு ரெண்டு சைடும் கொஞ்சம் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த காய்கறி கலவையை அதில் வச்சு, அதுக்கு மேலே ஒரு முட்டையை ஆஃப் ஆயிலையும் வச்சு, அதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் காய்கறி கலவையை வச்சு, மேலே இன்னொரு ப்ரெட் பீஸை வச்சு மூடி கல்லில் கொஞ்சம் நேரம் கூட வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சா அந்த நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் Bread Sandwich ready ஆயிரும். இதிலே காய்கறிக்கு மேலே கொஞ்சம் சீஸ் துருவி போட்டால் இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்றணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாண்ட்விட்சு. ஒரு அருமையான சுவையில் சூப்பரான காய்கறி முட்டை வச்சு Bread Sandwich ready ஆயிட்டு. Thank you for வாட்சிங்.